நான் இங்கே Post Tags என்றதை தெரிவு செய்திருக்கிறேன். அதாவது அட்மின் பகுதிக்குள்ள இந்த போஸ்ட் என்ற பகுதிக்குள்ள Post Tags என்றதை அழுத்தியிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் அந்த பிரிவுகளை எவ்வாறு உரு உருவாக்கினோமோ அதே மாதிரி செயற்பாடு தான் இங்கேயும் இருக்குது. இங்கே பெயர், இங்கே ஸ்லாக், இங்கே ஒரு விளக்கம் எழுதி கொள்ளணும். நாங்கள் இங்கே எதுவும் உருவாக்கி இருக்காதபடியால் இங்கே எதுவும் காண்பிக்கல. இந்த விடயம் பொதுவாக நீங்கள் ஒரு பதிவை மேற்கொள்ளிக்க அதுக்குள்ளே வச்சு இணைச்சி கொண்டு வர்றது மிகவும் பொருத்தம். இப்போ உதாரணத்துக்கு நான் இங்கே போகிறேன், போஸ்ட்ன்றதுக்குள்ளே போகிறேன். இங்கே கல்லட்டியல் என்றதுக்குள்ளே எடிட் என்றதில் அழுத்துறேன். இப்போ இதுக்குள்ள சில சொற்களை நீங்கள் தேடி எடுத்துக்கொள்ளலாம். அதாவது முக்கியமான சில சொற்களை நீங்கள் தேடி எடுத்து இணைச்சி கொள்ளலாம். இப்போ நீங்கள் ஒரு செய்தி ஒன்று இணைச்சி கொண்டு வாரீங்க. இப்போ அந்த செய்தியில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கும். அந்த விடயத்தை நீங்கள் கொப்பி செய்து ஒட்டலாம். அதாவது அந்த ஒரு குறிப்பிட்ட சொல்லு, உதாரணத்துக்கு மட்டக்களப்பு பற்றிய செய்தி ஒன்று இருந்தால் நீங்கள் அந்த மட்டக்களப்பு என்றதை இங்கே இணைச்சி கொள்ளலாம். இங்கே குறியீடுகள் என்றதுக்குள்ள இணைச்சி கொள்ளலாம். நான் இங்கே ஒரு சொல்லை தேடி இருப்பேன். நான் பொருத்தம் இல்லாட்டியும் இந்த தேநீர் என்றதை கொப்பி செய்கிறேன். கண்ட்ரோல் சி இங்கே ஒட்டிக்கொள்கிறேன். நீங்கள் நீங்கள் பொருத்தமான சொற்களை இணைச்சி கொள்ளுங்க. அது மாதிரி இதில் கொம அடிச்சுட்டு நீங்கள் மேலதிக சொற்களை கூட ஒட்டிக்கொள்ளலாம். நான் இங்கே உதாரணத்துக்கு இந்த லலிதான்றதை கொப்பி செய்கிறேன். நீங்கள் அட் என்றதில் அழுத்துறேன். நீங்கள் எத்தனை சொல்லும் இணைச்சி கொண்டு போகலாம். அதே வேளையில் இந்த சொற்கள் இதுக்கு பொருத்தம் இல்லை, நீங்கள் பொருத்தமான சொற்களை இணைக்கணும். அப்போ முதல்ல குறிப்பிட்ட மாதிரி நீங்கள் செய்திகள் இணைச்சி கொண்டு இருக்க, உதாரணத்துக்கு மட்டக்களப்பு என்று பல செய்திகள் இணைச்சி கொண்டு இருக்க, அந்த மட்டக்களப்பு என்ற விடயத்தை ஒவ்வொரு செய்தியிலும் நீங்கள் இணைச்சிருந்தீங்க என்றால் நீங்கள் அந்த குறியீட்டில் பிறகு மட்டக்களப்புன்றதை தெரிவு செய்ய மட்டக்களப்பு சம்பந்தமான அனைத்து விடயங்களும் அதுக்குள்ளே காண்பிக்கும். நான் இங்கே அட் என்றதில் அழுத்துறேன். கிட்டத்தட்ட பிரிவுகள் மாதிரி ஒரு செயற்பாடு தான் என்றாலும் இது கொஞ்சம் வித்தியாசமானதும் மிக இலகுவானது. இப்போ பிரிவுகள் நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் உருவாகி கொண்டிருக்கலாது. அதே வேளையில் இந்த குறியீட்டுக்குள்ளே நீங்கள் அனைத்தையும் இணைக்கலாம். அது ஒன்றோடு ஒன்று தொடர்புகளை ஏற்படுத்தும். பிறகு அந்த ரிலேட்டட் ஆர்டிக்கல் என்று, அதாவது தொடர்புபட்ட ஆர்டிக்கல் என்று தெரிவு செய்ய இந்த விடயங்களை கூட வச்சு நாங்கள் சில தெரிவுகளை செய்யலாம். இங்கே அந்த விடயம் இணைச்சாச்சு. நான் இங்கே அப்டேட் என்றதில் அழுத்துறேன். நான் இங்கே இதில் அழுத்தி இந்த பதிவை பார்க்குறேன். இங்கே ஓப்பன் நியூ டேப் என்றதில் அழுத்துறேன். இங்கே இறுதி பகுதிக்கு போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பதிவு என்னென்ன விடயத்துக்குள்ள இணைக்கப்பட்டிருக்குன்னு இருக்குது, என்ன குறியீடுகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்குன்னு காண்பிக்குது. இப்போ இங்கே அதிகம் பதிவுகள் இல்லாதபடியால் நாங்கள் இவைகளையெல்லாம் அழுத்தி பார்க்க முடியாது. ஆனால் நீங்கள் தேநீர் சம்பந்தமாக நிறைய பதிவுகள் வச்சிருக்கீங்க, அதுக்குள்ள தேநீர் ரெண்டு இந்த குறியீடுகள் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த தேநீர் ரெண்டதை அழுத்தும் போது அந்த தேநீர் ரெண்டு எங்கெங்கே குறியீடுகள் கொடுத்தீங்களோ அந்த பதிவுகள் அனைத்தும் காண்பிக்கும். மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்றபடியால் நீங்கள் கூடின வரையில் குறியீடுகளை, அதாவது முக்கியமான குறியீடுகளை கொடுத்து கொண்டு போங்க. நான் திருப்பி இங்கே அட்மின் பகுதிக்கு போகிறேன்.
திருப்பி இங்கே போஸ்ட் டேக்ஸ்ன்றதுக்குள்ள போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த இணைச்ச அந்த குறியீடுகள் இங்கே இணைக்கப்பட்டு காண்பிக்குது. அதே வேளையில் இங்கே அந்த ஸ்லாக் காண்பிக்குது, இங்கே அந்த போஸ்ட் காண்பிக்குது. அதாவது இத்தனை பதிவுகள் அது இணைக்கப்பட்டிருக்குன்னு காண்பிக்குது. ஏற்கனவே பிரிவுகளில் பார்த்த மாதிரி இங்கே வச்சு ஏற்கனவே நாங்கள் பிரிவுகளில் பார்த்துருந்தாங்களே என்ன மாதிரி மாற்றுறது அழிக்குதுன்றது அதே மாதிரி செயற்பாடு தான் இங்கேயும். இதுக்குள்ள திரும்பி பார்க்க தேவையில்லை. நீங்கள் அந்த பிரிவுகளுக்கு என்ன மாதிரி செய்தீங்களோ அல்ல செய்வீர்களோ அதை மாதிரியே இங்கே மாற்றங்களை செய்து கொள்ளலாம். அப்போ இந்த டேக்ஸை பற்றி இன்னும் கொஞ்சம் மேலதிகமாக பார்ப்போம். நான் இங்கே போஸ்ட்ன்றதுக்குள்ள போகிறேன். இங்கே அந்த முதலாவது பதிவில் எடிட்ன்றதில் அழுத்துறேன். இங்கே எதுவித டேக்ஸும் இணைச்சில்லை. நான் இங்கே இதில் அழுத்திட்டு தமிழில் இங்கே லான்னு எழுதுறேன். அடுத்த இன்னொரு சொல்லாக திருப்பி அந்த லீனா எழுத வழி கிடைக்க இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தெரிவு ஒன்று காண்பிக்குது. அதாவது அந்த லலிதான்றது காண்பிக்குது. நாங்கள் ஏற்கனவே இணைத்த சொற்கள் இவ்வாறு நாங்கள் எழுத தொடங்க காண்பிக்கும். இங்கே அடுத்தது உதாரணத்துக்கு நான் தேநீர் என்று எழுத வலிக்கிறேன். இங்கே தே, அவ்வாறு தே எழுதிக்கிய இங்கே தேநீர் என்ற சொல்ல இங்கே காண்பிக்குது. உதாரணத்துக்கு இந்த தேனாண்ட எழுத்துல பல சொற்கள் இருந்தால் அவைகள் இங்கே வரிசைப்படி காண்பிக்கும். நீங்கள் அதுக்குள்ள தெரிவை மேற்கொள்ளலாம். நான் இங்கே தேநீர் என்றதையும் தெரிவு செய்கிறேன். இங்கே அட் என்றதில் அழுத்துறேன். தேவைப்பட்டால் இன்னொரு சொல்ல கூட இங்கே எழுதி கொள்ளலாம். நான் இங்கே ஆங்கிலத்தில் ஃபேக்ஸ் என்று எழுதுறேன். அட் என்றதில் அழுத்துறேன். இங்கே மூன்று குறியீடுகள் இப்போது இணைக்கப்பட்டுட்டது. ஒருவேளை இதில் ஏதாவது ஒரு குறியீடு உங்களுக்கு தேவையில்லை என்றால் இங்கே முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ் என்ற ஒரு அடையாளம் காண்பிக்குது. நான் இந்த தேநீர் என்றதுக்கு முன்னால் இருக்கிற அந்த எக்ஸ் என்றதை அழுத்திக்க அது நீக்கப்படுது. அப்போ இவ்வாறு நீங்கள் தேவைப்பட்டால் இணைக்கலாம், நீக்கலாம், ஏற்கனவே உள்ள ஒன்றை தெரிவு செய்யலாம். அனைத்தையும் இணைத்திட்டு இங்கே அப்டேட் என்று அழுத்தினீங்க என்றால் அது இணைக்கப்பட்டு விடும். இப்போ நான் இங்கே வியூ போஸ்ட் என்றதில் அழுத்துறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபெக்ஸ் என்று இருக்குது, மற்றது லலிதான்னு இருக்குது. நான் இங்கே அந்த Wordpress காம் தளத்தில் தமிழ் பகுதிக்கு போயிருக்கிறேன். இங்கே தற்போது குறியீடிலிருந்து பல சொற்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு நான் இங்கே இந்த அறிவியல் என்றதில் அழுத்துறேன். அப்போ இங்கே அந்த பதிவினை மேற்கொண்டவர்கள் யார் யார் தங்களோட பதிவில் அறிவியல் என்று மேற்கொண்டார்களோ அனைத்து பதிவுகளும் இங்கே காண்பிக்கும். இங்கே நான் அறிவியல் என்று அழுத்துறேன். இங்கே அந்த குறியீட்டில் அறிவியல் என்று இணைக்கப்பட்ட அனைத்து பதிவுகளும் காண்பிக்குது. அப்போ நான் முதலே குறிப்பிட்ட மாதிரி அந்த குறியீடுகளை இணைப்பதன் மூலம் நாங்கள் அதோட தொடர்புபட்ட விடயங்களை பார்த்துக்கொள்றதுக்கு வசதியாக இருக்கும். திருப்பி இங்கே எங்களோட பகுதிக்கு போகிறேன். அப்போ நான் முதலே குறிப்பிட்ட மாதிரி நாங்கள் இங்கே நிறைய விடயங்களுக்கு ஃபேக்ஸ் என்று கொடுத்திருந்தோம் என்றால் நான் அந்த ஃபேக்ஸ் என்றதில் அழுத்திக்க இங்கே மேலே ஃபேக்ஸ் என்று காண்பிக்குது. எங்கெங்கே ஃபேக்ஸ் என்று கொடுத்திருந்தனோ அந்த விடயங்கள் அனைத்தும் இந்த பகுதியில் காண்பிக்கும். என்றபடியால் நீங்கள் கட்டாயம் உங்களோட பதிவுகளை மேற்கொள்ளிக்க மிக மிக பொருத்தமான சொற்களை உங்களோட பதிவுகளுக்கு இட்டுக்கொண்டு போங்க. அது மிகவும் பயனுள்ளதாக பிரிதொரு சந்தர்ப்பத்தில் அமையும்.